ஏன்னா வந்து வயசை வச்சு இந்த பொண்ணுனால முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணிடுவாங்கங்கிறதா ரீசன். என் கல்யாணத்துக்கு வந்து ஃபுல் செலவு நான் தான் பண்ணேன். என் ஹஸ்பண்ட்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட போட்டிருக்க வேஷ்டி சட்டிலேருந்து எல்லாமே நான் சம்பாதிச்ச காசு. எங்கள் இருபத்தி ரெண்டு வயசுல நான் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கார் வாங்கினேன், க்ரீட்டான்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் அந்த க்ரீட்டா காரை வாங்கிட்டு உள்ளே இறங்கி வரும் பொழுது எங்கள் சொந்தக்காரங்க வாயெல்லாம் மூடிடுச்சு. நான் மூடலை, கார் மூடிடுச்சு. இன்னைக்கு எங்கள் pudukottai டிஸ்ட்ரிக்ட்லேயே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கார் வச்சிருக்க ஒரே பொண்ணு நான் தான். இங்கே நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணால் மட்டும்தான் சர்வே பண்ண முடியும். ஏன்னா இங்கே இருக்க பெண்கள் எல்லாரும் உங்கள் வீட்டு ஆண்களை சப்போர்ட் பண்ணி ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக கொண்டு வந்திருப்பீங்க. ஹஸ்பண்ட் சரியா இல்லை, வழி சரியா உங்கள் குடும்பத்தை வழி நடத்தலை அப்படின்னா நிர்வாகம் பொண்ணு கையில் மாறும். பொண்ணு என்ன பண்ணுவா, நிர்வாகத்தை குடும்பத்தை தூக்கி நிறுத்துவாங்க. ஸோ வந்து கேர்ள்ஸோட பவர் அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு ஆஃபர் வந்தது. என்னை கூப்பிட்டு பேசினாங்க. கரெக்டாக கம்பெனி ஆரம்பித்து ரெண்டாவது மாதம் ஓடிட்டு இருக்கு எனக்கு. உங்களால் எவ்வளோ ஸ்டாக்மா தர முடியும் அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. ஸ்டாக் தர முடியுமா, நம்மளே ஒன்று ரெண்டுன்னு அம்மா சாரியை வாங்கி தச்சிட்டு இருக்கோம், இவங்க ஸ்டாக் தர முடியுமான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக, ஏன்னா நம்மளை எப்படி நம்ம காமிச்சுக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எப்படி இருக்கோங்கிறத வச்சு தான் மற்றவங்க நம்மளை வந்து எடை போடுவாங்க எப்போதுமே. ஸோ வந்து அவங்க வந்து பெரிய பிஸ்னஸ் பீப்புள். அவங்க முன்னாடி போய் நான் ஃபர்ஸ்ட் டைம் உட்காடுறேன். என் வயசு ஃபஸ்ட்டு தெரியக்கூடாது. இப்போ இருபத்தஞ்சுனா அப்போ நினச்சி பாருங்க, மூணு வருஷத்துக்கு என் வயசு தெரியக்கூடாது. ஏன்னா வந்து வயசை வச்சு இந்த பொண்ணுனால முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணிடுவாங்கங்கிறதா ரீசன். ஸோ அவங்க முன்னாடி நான் போய் உட்காரும் பொழுது எங்களுக்கு இவ்வளோ ஸ்டாக் வேணும், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஸ்டாக் வேணும்னு சொல்லும்போது உள்ளே எனக்கு அவ்வளோ சந்தோஷம், ஷாக்கு. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, வெளியே காமிச்சிக்கவே இல்லை. ஏன்னா என்கிட்ட தையல் மிஷின் ஒன்றே ஒன்று, அது ஓட்ட தையல் மிஷின். அதே நான் நாலு சுற்று சுற்றுனா தான் ஓடுங்கும் பொழுது எனக்கு ஸ்டாஃப்ஸ் கிடையாது, ப்ராப்பர் கிளாத் கிடையாது. இதெல்லாம் இருக்கும் பொழுது அவங்க கிட்ட நான் கேட்ட ஃபர்ஸ்ட் கேள்வி, உங்களுக்கு எப்போ சார் ஸ்டாக் வேணும் அப்படின்னு கேட்டால் அவங்க எனக்கு குறிப்பிட்ட டைம் சொன்னாங்க. அந்த டைம்குள்ளே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணி அதை டெமோ பண்ணி அது இதுதான் ஃபைனல் ப்ராடக்ட்னு சொல்லி அதுக்கு நான் கம்பெனிக்கு ஜிஎஸ்டி எடுத்து ட்ரேட்மார்க் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா கேட்டு, எனக்கு கல்யாணம் ஆகி நாலு மாதம் ஆகுது. ஸோ இந்த ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி வரைக்குமே என் கல்யாண டேட்டை நான் தான் முடிவு பண்ணேன். என் கல்யாணத்துக்கு வந்து ஃபுல் செலவு நான் தான் பண்ணேன். என் ஹஸ்பண்ட்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு அவங்களோட போட்டிருக்க வேஷ்டி சட்டிலேருந்து எல்லாமே நான் சம்பாதிச்ச காசு. எங்கள் அம்மா அப்பாவை என் கல்யாணத்துக்கு வாங்கன்னு நான் இன்வைட் பண்ணேன். மாப்பிள்ளை அவங்க தான் பார்த்தாங்க. ஆனால் வந்து மற்ற செலவு எல்லாத்தையும் பண்ணி எங்கள் அப்பா கல்யாணம் நின்று ப்ரௌடாக எல்லாத்தையும் சொல்லி அழுதாங்க. கல்யாணத்துக்கு நானும் உங்களை மாதிரி வந்திருக்கேன் தான், எந்த செலவும் என் பொண்ணுக்கு பண்ணலைன்னு சொல்லிட்டு. எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனால் வந்து மண்டபத்தை விட்டு காலி பண்ணி போயிடுவாங்க, அம்மா அப்பா கணக்கு முடிச்சு அனுப்புவாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோ என்கிட்ட இன்னமும் இருக்குது. நான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு கல்யாண கோலத்தில் மண்டபத்தை காலி பண்ணும்பொழுது ஃபோட்டோகிராஃபருக்கு, டெக்கோர் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் செட்டில்மெண்ட் பார்த்து அமௌண்ட்டை பெட்டியில் வச்சு லேக்ஸ் லேக்ஸாக எண்ணி நான் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது எனக்கு ஆஃபர் வந்துச்சு. எங்களோட pudukottai டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் நான் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கார் வாங்கினேன், க்ரீட்டான்னு சொல்லிட்டு. என் சர்க்கிள்லேயே இருபத்தி ரெண்டு வயசில் நான் பொண்ணுன்னு பெருமையாகவே சொல்லலாம். ஸோ ஒரு பொண்ணாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த க்ரீட்டா காரை வாங்கிட்டு உள்ளே இறங்கி வரும் பொழுது எங்கள் சொந்தக்காரங்க வாயெல்லாம் மூடிடுச்சு. நான் மூடலை, கார் மூடிடுச்சு. ஏன்னா அவங்க எல்லாரும் சொன்னாங்க, பொம்பளை பாரு நாளைக்கு ஏதாவது நடக்க போகுது, நாளைக்கு ஏதாவது ஆக போகுது அப்படின்னு சொன்னவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வாயை மூடிட்டாங்க. அந்த கார் வந்து நிற்கும் போதெல்லாம் எனக்கு பெருமையாக இருக்கும். இவங்க எல்லாரும் என் கூட எப்போ சேர்ந்தாங்களோ என் கம்பெனியும் வளர்ந்துச்சு, நானும் வளர்ந்தேன். பதினெட்டு லட்சம் ரூபாய் கார் வாங்கின பொண்ணு இன்னைக்கு எங்கள் pudukottai டிஸ்ட்ரிக்ட்லேயே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கார் வச்சிருக்க ஒரே பொண்ணு நான் தான். இன்னைக்கு அந்த காரில் தான் நான் வந்திருக்கேன்.